என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ விரும்பியது அனைத்தும் கிடைக்க வேண்டுமா? துயரத்திலிருந்து நீ விடுபட வேண்டுமா? நீ பட்ட வேதனைக்கு விடைகள் கிடைக்க வேண்டுமா? நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் அனைத்தும் பெற வேண்டுமா? இவையெல்லாம் உனக்கு கிடைக்கும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, எனது பாதங்களில் உனது பாரத்தை அனைத்தையும் சமர்ப்பித்துவிடு. எதுவும் உன்னை நெருங்காமல் உன்னை பாதுகாத்து நல்ல போதனைகளை உனக்கு போதித்து உன்னை முழுமையான சரியான நேரத்தில் உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு வருவேன். நான் பொய் சொல்ல மாட்டேன். இது நான் உனக்கு தரும் சத்திய வாக்கு. பயந்து பயந்து ஓடாதே. ஓடினால் கடைசி வரை ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். வெறுத்து போய் வேண்டாம் இந்த வாழ்க்கை என்று நீ சோர்ந்து விடுவாய். இதற்காகவா உன்னை படைத்தேன்? நான் ஒருவன் இருக்கும்போது உனக்கு எந்தவித அவமானமும் கவலையும் துக்கமும் வரவிட மாட்டேன். நீ கவலைப்பட வேண்டாம். உன் பாரங்கள் அனைத்தையும் நான் மட்டுமே சுமக்காமல் போனால் உனது நிலை என்னவாகும் என்பதை நீ நினைத்துப்பார். உனக்கு வேண்டியதை அனைத்தையும் நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை நான் வழிநடத்தி கொண்டுதான் இருக்கிறேன். ஆனாலும் அதை நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்யாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என்னிடத்தில் எதுவுமே இல்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. நீ தோற்று கொண்டிருப்பதாக அர்த்தம் இல்லை, ஜெயித்து கொண்டிருக்கிறாய். அப்பா நான் இருக்கிறேன், கலங்காதே. எப்போதும் துயரத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்ற உன் கையை நான் பிடித்து விட்டேன். உன் கர்ம பலன்கள் அனைத்தும் நீக்கி உன்னை சுத்தமாக்கி இனி வரும் ஒவ்வொரு நாளும் உனக்கு இனிய நாளாக அமைக்க நான் போராடி கொண்டிருக்கிறேன். ஆனால் இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ளாமல் எப்போதும் அழுது கொண்டே இருக்கிறாய். அழுகை உன்னையும் என்னையும் இடைவெளியை அதிகமாக்கிவிடும் என்பதை நீ உணர்ந்து கொள். என்னை முழுமையாக நம்பியவன் ஒருபோதும் அழ மாட்டான். காரணம், அப்பா என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை அவனுக்கு மிகப்பெரிய சக்தியை தரும். அந்த சக்தியை கிடைத்தால் அனைத்தும் வெல்ல முடியும். எனவே நீ இனி புலம்புவதை விட்டுவிட்டு உன்னுடைய பாரத்தை என் பாதத்தில் இறக்கி வைத்துவிடு. என் பாதமே உனக்கு மோட்சம். எனவே என் பாதத்தின் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்து கொண்டிருந்து இனி எல்லாம் நல்லதே நடக்கும். சாயப்பா உனக்கு வெற்றியை தருவேன். அல்லா மாலிக்.